கோவை அருகே வெள்ளூர் குப்பை கிடங்கை வேறு இடத்திற்கு மாற்ற வலியுறுத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை போத்தனூரை அடுத்த வெள்ளூர் பகுதியில் உள்ள மாநகராட்சி குப்பை கிடங்கு சுமார் அறுநூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவு கொண்டதாகும். கோவை மாநகராட்சியின் நூறு வார்டுகளில் இருந்து தினசரி சேகரிக்கப்படும் சுமார் நூறு டன் குப்பைகள் இங்கு கொட்டப்படுகின்றன. மேலும் இந்த குப்பை கிடங்கில் சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் டன் குப்பைகள் தேங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் குப்பை கிடங்கின் அருகே உள்ள போத்தனூர், ஸ்ரீராம் நகர், அருள்குமரன் நகர், காந்திஜி மண்டபம், ஜி டி டேங்க், நவீன் நகர், அன்பு நகர் மற்றும் செட்டிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிக அளவு துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி பொதுமக்கள் கூறி வருகின்றனர். மேலும் நிலத்தடி நீரும் கடும் மாசு அடைந்துள்ளதாகவும் தண்ணீர் மஞ்சள் நிறமாக மாறி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் வெள்ளூர் குப்பை கிடங்கை உடனடியாக இடம் மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. போத்தனூர் வெள்ளூர் சாலை, போத்தனூர் செட்டிப்பாளையம் சாலை என சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்ற இந்த மனித சங்கிலியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது குப்பை கிடங்கில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த பதாகைகளை ஏந்தி முழக்கமிட்டனர்.